தாய் தயாரிக்கும் பாயசமானது மிகுந்த சுவை கொண்டதாய் விளங்கும். ஆனால் அதனை அவர்கள் எவ்வாறு தயாரிக்கிறார்கள்? அதற்கு அன்னம் மற்றும் பால் அவசியம் தேவை. தேனை போன்ற தித்திப்பும் தேவை. இவை அனைத்தும் இணைந்து அனலில் குறிப்பிட்ட நேரம் வேக வேண்டும். எளிதல்லவா? வேறொரு விளக்கம் காணலாம். வாழ்க்கை தனில் இதே முறையில் ஆனந்தமெனும் பாயசத்தையும் தயாரிக்கலாம். ஆனால் அதற்கு வெகு காலங்கள் ஆகலாம். சுத்தமான பாலினை போன்ற உணர்வுகளைக் கொண்டு பிரியா உறவில் அன்பினும் தித்திப்பினை கொண்டு ஒன்று சேர்த்து பின் அதனை முயற்சி மற்றும் உழைப்பெனும் சுடரில் இலகுவாக கொதிக்க வைத்தால் வாழ்வில் கிட்டுவது ஆனந்தமெனும் பாயசம். நினைவில் கொள்ளுங்கள், பண்போடு பரிசுத்தமான உணர்வு, கபடமில்லாத இனிமையான அன்பு, ஆத்மார்த்தமான அற்புதமான முயற்சி, இம்மூன்றையும் ஒன்றிணைத்தால் வாழ்வில் ஆனந்தம் கிட்டுவது நிச்சயமாகும். radharadha.